அன்புள்ள பெரியவர்களே தாய்மார்களே வணக்கம் பொருத்தல் இறப்பினை என்றும் இறப்பினை என்ற வரம்பு கடந்த செத்து போன பொருத்தல் இறப்பினை என்றும் என்றும் நான் பொருத்து கொள்ளு ஏன் பொருத்தல் சொல்லாம என்றும் சொன்னேன் ஒரு நாளைக்கு நான் பொறுக்க சொல்ல தம்பி தொடர்ந்து நீ பொறுமை கடைபிடிக்கணும்னா இல்லை இடத்தானக்கா துறவர்த்தான்னு கேட்டேன் இல்லை இடத்தானு தப்பிச்சுக்குவான் அது அவனது வேண பயன் அவனையே மணி மக்கள் கூடிய வாட்டம் வாழ்ந்தால் சேர்த்துக்குவான் துறவிகளே என்றும் பொறுத்து கொள்ள வேணும்னா இறைப்பினை என்றும் வரம்பு கடந்து ஒருவன் இடர்னாள் பேசினால் என்றும் பொறுத்து கொள்ள வேண்டும் பிரிய வார்த்தை பொறுத்து கொள்ள வேணும் என்பது பண்பு என்றும் எப்பும் பொறுத்துக் கொள்ள வேண்டும் ஏ பொறுத்துக் பொறுத்து கொள்ள வேண்ட ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும் அல்லவா ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும் அநியாயமாக கோபம் வந்து முன் ஜென்மத்தை பல ஞானிகள் கோபத்தின் காரணமாக விட்டார்கள் தவத்தை முடிக்க முடியவில்லை அதுக்காக தான் உனக்கு சொல்லுகிறேன் பொறுத்து பொறுமை என்றும் பொறுத்து கொள்ள வேண்டும் முடிவெடுக்க வேண்டும் அவன் சாக பிறந்தவன் திட்டுகிறான் ஏய் மனைமே நீ வாழ பிறந்தவனடா அவனை ஏன் அதுக்காக கோவச்சிக்கிறேன் பொறுத்து கொள்ள வேணே என்னால் முடியலையே ஐயா பாவி நான் என்ன பாவம் செய்தேனோ தெரியல அவன் பேசுனதை பற்றியே சிந்திச்சுட்டு இருக்கிறேன்னு என்ன கொடிய பாவம் செய்தனோன்னா அப்போ ஆசான் சொல்லுவான் உனக்கு அருள் செய்கிறேன் நான் உனக்கு அந்த பொறுமையை தருகிறேன் என்றும் பொறுக்கவருன்னு சொன்னேன் இன்று மட்டும் இல்லை என்றும் பொறுமையாருன்னு சொன்னேன் எதுக்காக ஞானத்தையே ஞானம் என்ற லட்சியத்தை அடையும் வரையில் நீ பொறுத்து கட பொறுமையை என்ன அவன் சிந்தனை அவன் பேசுனது மனசு நீங்களே என்ன பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மரத்தில் அதனால் அது கடைபிடிக்க முடியாத ஒன்று பொறுத்து கொள்றேன் ஐயா ஏதோ ஒன் திருவிழால் பொறுத்து கொள்கிறேன் ஆனால் அவன் பேசுறது அவன் உள்ளத்தை என் உணர்வோடும் உணர்ச்சியோடும் என்னை அப்படியே குத்திக்கிட்டு இருக்குது நான் அதுதான் அப்பா ஜென்மத்தை கடைத்தட்டு தடைபடும் அதை பற்றி சிந்திக்காதே மகனே சிந்தித்த மறுபடியும் அவனை அதை பற்றி வருவான் என் மறுபடியும் அந்த நபர் வருவான் கோபம் வரும் அவனுக்கு பிரச்சனை வரும் கண்ணு பல ஜென்ம பல கோடி ஜென்மங்கள்ல பல ஜென்ம லட்சம் பல கோடி ஜென்மங்களில் பாடுபட்டு இருக்கிற ஞானிகள் துண்டு செய்து ஆசைப்பட்டுருக்க இதை நினச்சிக்கிட்டு ஒரு சிந்திக்காதே மறந்துடுறா கண்ணுன்னா மறக்க முடியலே தாயே உங்கள் ஆசை இல்லாமல் முடியுமாப்பா அருள் சேரன் நீ எனக்கு தினம் தினம் பூச்சி சரியில்லவா அகத்தியசான்னு சொன்னால் அகத்திய செய்தது ஒன்பது கொடி பேர் ஒன்பது கொடி பேர் உன்னை பார்க்குறான் என்ன ஐயா இன்னும் பொறுமை எனக்கு இல்லை பொறுமை எனக்கு பொறுமை கிடையாது யாராவது பேசுனா அதையே சிந்திக்கிறேன் அதே என்னை குத்திக்கிட்டு இருக்குண்ணா அதுக்கும் அருள் செய்கிறேன் கொள்வதற்கே எங்கள் ஆசை அதை மறந்துவதற்கு அதை விட ஆசை நானே அருள் செய்கிறேன் உன் திருவடியே எனக்கு அந்த பண்பு தர வேண்டும் என்று கேட்டுருக்கிறோம் இன்னும் தான் இருக்கிறேன் இன்னும் தெளிவடையன் என்ன காரணம் ஏன் இன்னும் ஒரு நாளாகி தெளிவடையலைன்னா புலால் உண்டன அல்லவா பொய் சொல்லியிருக்கேன் அல்லவா ஜாதி விஷயம் பேசிக்கிறேன் அல்லவா யானை என்று கருவம் கூட்டியிருக்கேன் அல்லவா மற்றவர் அடக்கியவாளர் நினைத்தேன் அல்லவா நல்ல உண்மையான தொண்டரை இகழ்ந்து பேசுகிறேன் அல்லவா அதாவது பாவ செய்திருக்கேன் அல்லவா தான் இன்னும் அந்த பண்பு எனக்கு வரவில்லை முயற்சிக்கிறேன் முயற்சிக்கிறேன் ஆக இந்த பண்புகள் வருவதற்கு நான் பாடுபடுவேன் ஆசான் ஆசியால் பாடுவோம் Mighty friends that